ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு வழங்கும் மூணு சென்ட் இலவச நிலமானது யார் யாருக்கு கிடைக்கும், இது என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக மக்களின் நலனுக்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. அந்த வகையில் ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் சமூக பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டம்தான் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டம். இந்த திட்டம் பல லட்சக்கணக்கான ஏழை குடும்பங்களின் சொந்த வீட்டு கனவை நனவாக்கி வருகிறது. அதன்படி நீண்ட காலமாக அரசு புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் மக்களுக்கு அவர்கள் குடியிருக்கும் இடத்திற்கே சட்டப்பூர்வ உரிமையை வழங்கும் இந்த திட்டம் பலருக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. இந்த திட்டம் பற்றி முழுமையாக பார்க்கலாம். சமீபத்தில் சென்னை மற்றும் பிற மாநகராட்சிகளில் உள்ள பெல்ட் ஏரியாக்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. இது நகர்ப்புற ஏழை மக்களுக்கு ஒரு பெருமகிழ்ச்சி செய்தியாக அமைந்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற விண்ணப்பதாரர்கள் சில முக்கியமான தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். அதன்படி விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளாக எந்த ஆட்சேபனையும் இல்லாத அரசு புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவராக இருக்க வேண்டும். சில இடங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. தகுதியுடைய பயனாளிகளுக்கு அவர்கள் வசிக்கும் பகுதியை பொறுத்து நிலத்தின் அளவு மாறுபடும். உதாரணமாக அதிகபட்சமாக மூணு சென்ட் வரை நிலம் வழங்கப்படும். கிராமப்புறங்களில் பொதுவாக ரெண்டு முதல் ரெண்டரை சென்ட் நிலம் வழங்கப்படுகிறது. மேலும் நகர்ப்புறங்களில் ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு முதல் ஒன்று புள்ளி ஐந்து சென்ட் வரை நிலம் வழங்கப்படுகிறது. இந்த நிலம் அரசு புறம்போக்கு அல்லது நத்தம் நிலங்களிலிருந்து ஒதுக்கீடு செய்யப்படும். ஆட்சேபகரமான இடங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்பட மாட்டாது. அதன்படி நீர்நிலைகள், உதாரணமாக ஏரி, குளம், ஆறு போன்ற இடங்களில் வசிப்பவர்களுக்கு, கோயில் நிலத்தில் வசிப்பவர்களுக்கும், நீர்ப்பாசன கால்வாய் பகுதியில் வசிப்பவர்களுக்கும் நிலம் வழங்கப்பட மாட்டாது. இருப்பினும் இதுபோன்ற இடங்களில் வசிப்பவர்கள் அரசு முழுவதுமாக கைவிடவில்லை. அவர்களுக்கு பாதுகாப்பான மாற்று இடங்களில் மாற்று குடியிருப்புகள் அமைத்து கொடுக்கப்பட்டு வருகிறது.